வீட்ல பூஜை ரூமை எப்பவுமே சுத்தமா வச்சிருக்கணுங்க. நிறைய பேரு வாரத்துக்கு ஒரு தடவை, மாசத்துக்கு ஒரு தடவை தான் சுத்தம் பண்ணுவாங்க. அது கண்டிப்பா நம்மளுடைய குடும்பத்துக்கு நல்லதே கிடையாது. சோ பூஜை அறைய ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இல்லைன்னா 2 நாளைக்கு ஒரு தடவை சுத்தம் பண்ணிட்டே இருங்க. இது நம்ம வீட்டுக்கு லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா நம்ம பூஜை அறைய எந்த அளவுக்கு சுத்தமா வச்சுக்கிறோம், எந்த அளவுக்கு நல்ல நறுமணத்தோட வச்சுக்கிறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். எப்பவுமே பூஜை ரூம்குள்ள நம்ம போய் விளக்கு ஏத்தும் போது அங்க வரக்கூடிய அந்த நறுமணம் நம்மளுடைய மனசுக்கு ரொம்பவே அமைதியை தரும். இப்ப நான் சொல்ற விஷயத்த நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய பூஜை அறையும் இயற்கையாவே நறுமணத்தோட இருக்கும். என்ன சொல்றேன் அப்படின்னு தானே கேக்குறீங்க. எப்படியும் வாரத்துக்கு ஒரு தடவை பூஜை ரூம்ல இருக்கக்கூடிய சாமி படங்களை நல்லா தண்ணி போட்டு துடைப்பீங்க இல்லையா? சோ அந்த தண்ணியில கொஞ்சமா பன்னீர் ஆட் பண்ணிக்கோங்க. பன்னீரை நல்லா அந்த தண்ணியில வந்து கலந்து விட்டுருங்க. சோ இப்ப அந்த தண்ணியை வச்சு உங்க பூஜை அறையில இருக்கக்கூடிய சாமி படங்களை நல்லா தொடச்சி எடுங்க. அதுக்கப்புறம் பாருங்க, பூஜை ரூமும் சரி உங்களுடைய சாமி அறையும் சரி அழகா நறுமணத்தோட இருக்கும். பூஜை ரூம்குள்ள போகும்போது உங்களுடைய மனசே வந்து ரொம்ப அமைதியா இருக்கிறத உங்களால உணர முடியும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேரு பூஜை அறையில விளக்கேத்துறாங்க. ஆனா நெய்வேத்தியம் அடிக்கடி வைக்கிறாங்களான்னு கேட்டா இல்ல. பட் இதை வந்து நீங்க கண்டிப்பா பண்ணணும். சாமிக்கு விளக்கேத்தும் போது கண்டிப்பா சாமிக்கு நெய்வேத்தியமும் வைக்கணும். அது மட்டும் இல்ல, ஒரு சின்ன டம்ளர்ல இல்லைன்னா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஏதாவது சாமிக்குன்னு ஒரு சின்ன கிண்ணம் வச்சிருங்க. அதுல குடிக்க தண்ணியும் வைக்கணும். இது ரெண்டும் வைக்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. சாமி அறைய நல்ல வாசனையா நறுமணத்தோட வச்சுக்கிறதுக்கு இன்னொரு ஒரு டிப்ஸும் நான் கொடுக்குறேன். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பூஜை அறையில எப்பவுமே சாமி படங்களுக்கு நம்ம மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வைப்போம் இல்லையா? பூஜை அறையுடைய வாசல்லையும் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வைப்போம்ல. சோ அப்படி வைக்கும் போது மஞ்சள்ல கொஞ்சமா ஜவ்வாது கலந்துக்கோங்க. இந்த ஜவ்வாது எவ்வளவு நறுமணமா இருக்கும் அப்படின்றது உங்களுக்கே தெரியும். அதை மஞ்சள்ல கலந்துட்டு அதுக்கப்புறமா சாமி படங்களுக்கு எப்பவும் போல மஞ்சள் குங்குமம் நீங்க வைங்க. அதுக்கப்புறம் பாருங்க, சாமி ரூம் ரொம்பவே இயற்கையான நறுமணத்தோட நம்ம உள்ள போகும்போது நம்ம மனசுக்கே வந்து ஒரு அமைதியை கொடுக்கக்கூடிய பூஜை அறையா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க.